Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது வர்ற டிசம்பர் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி நிகழ இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது, சில விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கும், இன்னும் நல்லதாக நடக்குமா அப்படின்னு பல பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள்லாம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு மாதிரி டவுட்லேயே இருப்பீங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த பன்னிரெண்டு ராசியில் இருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்குமே வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், நடக்காது, எதை பண்ணலாம், எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக விலாவையாக சொல்கிறதுக்காக நம்மளோட இன்றைக்கி அரங்கில் இணைஞ்சிருக்க மூன்று ஜோதிட வித்வான்கள் இருக்காங்க. அவங்ககிட்டயே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்கிறது தாம்பரம் சுவாமி ஈசனேசன் அவர்கள், ஜோதிட ஞானவாணி டாக்டர் ரேவதி விக்னேஷ் அவர்கள், ஜோதிட ரத்னா எஸ் ராமசுப்ரமணியம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்ககிட்டயே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி பொறுத்தவரையில் திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. ஏன்னா இந்த வந்து யாருமே இந்த சனிப்பெயர்ச்சியை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையான சனிப்பெயர்ச்சி. அப்போ சனிப்பெயர்ச்சினா என்ன? எல்லாரும் சொல்கிறாங்க திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி நடந்துடுது. ஆமாம், ஜனவரி பதினேழாம் தேதியே நடந்து போச்சு. திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி நடந்தாலுமே கூட திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி, இந்த திருக்கணித பிரகாரம் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு. இந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அவன் எங்கே போகிறோம்? கோவிலுக்கு தான் போகிறோம். அப்போ அந்த கோவிலில் எந்த பஞ்சாங்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கனாக்கா இந்த திருநள்ளாறு சனி பெயர்ச்சியை தான் அனுஷ்டிக்கிறார்கள். ஆகையினாலே அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாலை ஐந்து மணிக்கு திருநள்ளாறு சனி பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய பெரும் கருணையினாலே சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி அடைகிறார். அப்போ உண்மையான சனி பெயர்ச்சி என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகவே அந்த உண்மையான சனி பெயர்ச்சி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, இனிமேதான் அந்த அந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் இனிமேதான் ஆரம்பம். பொதுவாகவே கடகராசிக்கு இந்த அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே எல்லாமே ஒரு கால தாமதமாக இருந்திருக்கும். எல்லா எவ்ரி திங்ஸ் டிலே. இங்கே பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், அல்லது கம்பெனியாக இருக்கலாம், அது ஜாப் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாப், கவர்மெண்ட் ஜாப், நீங்கள் எந்த குடும்ப பெண்களாக இருக்கலாம், பள்ளி மாணவ மாணவிகளாக இருக்கலாம், அல்ல படிச்சுட்டு வேலை தேடக்கூடியவங்களாக இருக்கலாம்.
சி நீங்கள் ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம், ரிட்டையர்ட் பர்சனாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் கடகராசியாக இருப்பீர்களேயானால் எல்லாமே ஒரு கால தாமதமாக இருந்திருக்கும். நடக்கவே மாட்டேங்குது சாமி, என்ன தான் பண்ணுறதுனே தெரியல, நடக்கவே நினச்சது நடக்க மாட்டேங்குது. அப்படி எல்லாமே கால தாமதமாக நடக்கக்கூடிய கடகராசி என்பர்களே, நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும், நடக்காத நன்மைகள் கூட இனி வரும் காலங்களிலே நடக்கும். வெறும் அஷ்டம சனிங்கிற அந்த ஒரு பயம் மட்டும் உங்களுக்கு வேண்டாம். அஷ்டம சனிங்கிற பயம் வேண்டாம். அஷ்டம சனி இருந்தாலுமே கூட குருவுடைய பார்வை, ராகுவுடைய பார்வை இதெல்லாம் உங்களுக்கு இருக்கு. அப்போ அஷ்டம சனியின் தாக்கம் இருக்கும். ஆனாலுமே கூட அதையும் தாண்டி ஒரு சில நன்மைகள் நடக்கும் கடகராசி நேயர்கள். ஒரு சில கடகராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி வாக்கிலே கூட ஒரு சில நன்மைகள் நடந்திருக்கும். எப்போ எப்போ அந்த திருக்கணித பிரகாரம் ஒரு சனி பெயர்ச்சி வந்ததோ அந்த சமயத்தில் கூட அவங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடந்திருக்கும். பட் அதையே ஒரு ஏணியாக ஒரு ஸ்டெப்பாக வச்சுன்னா அவங்க அடுத்தடுத்து நடந்து வரலாம் அப்படின்னு ட்ரை பண்ணணும். அடுத்தடுத்த நன்மைகள் அவங்களுக்கு நடக்கும். அப்போ கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், மெயினாக மனசில் இருக்கக்கூடிய பயம். நிறைய கடகராசி என்பர்களே ஒரு பெரிய பெரிய குடும்பமாக இருப்பாங்க, பெரிய ஃபேமிலியாக இருப்பாங்க. பட் அவங்களுக்கே கூட ஒரு வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், ஒரு சில மன கஷ்டங்கள் இருக்கும், மனக்குழப்பங்கள் இருக்கும், மனவேதனைகள் இருக்கும். மெயினாக கடகராசின்னு சொல்லிட்டாலே பயம், பெரிய பயம். ஃபேமிலி சம்மந்தப்பட்ட பயமாக இருக்கலாம், அல்லது வந்து ஆரோக்கியம் ஹெல்த் வைஸ் வரக்கூடிய பயமாக இருக்கலாம். பட் இல்லைன்னா தைரியம் இல்லாத அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபியர்னஸாக இருக்கலாம். பிள்ளைகள் பற்றிய கவலைகளாக இருக்கலாம், கணவன் பற்றிய கவலைகளாக இருக்கலாம், குடும்ப கவலைகள். அப்போது கடகராசிக்கு எதுக்கு பயம்? ஒரே பயமாகவே இருக்குது சாமி, அதுதான் கடகராசி. அப்போ அந்த மாதிரி பயமாக இருக்குமே ஆனால் கடகராசி என்பர்களை அந்த கால சூழ்நிலை மாறும். அப்போ அதுக்கான வழிபாடுகள் உண்டு. அதுக்கான என்ன வழிபாடு என்பதை தெரிந்து அறிந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு செய்வீர்களேயானால் நிச்சயமாக தைரியம் அதிகரிக்கும். அதை தான் நீங்கள் எழுதணும், தைரியம் அதிகரிக்கும். இன்னும் வருமானம் எப்படி சாமி இருக்கும் அப்படிங்கிற வருமானத்தை பொறுத்தவரையிலே கடகராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். சரி, ஒரு சின்ன கம்பெனி, ஒரு சின்ன சின்ன கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சுயமாக தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய பெரிய கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடிய பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனிங்க, பெரிய தொழில் நிறுவனங்கள், சிப்காட் நிறுவனங்கள் அல்லது பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு, ஃபேக்ட்ரிஸு, பெரிய நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, இவங்க எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் சரிதான். சரி, ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், கோல்டு மார்க்கெட்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம். டெக்ஸ்டைலில் பிகினிங்லேருந்து பருத்தி உற்பத்தி பண்ண விவசாயத்துலேருந்து அது ப்ராடக்டாக வெளியில் வர வரலும், ஷோரூம் வரலும், மார்க்கெட்டிங் வரலும், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆயில் மில்லா, ரைஸ் மில்லா, இது வந்து பருத்தி மில்லு, நூல் மில்லு, அதே போல் கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, முட்டை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாயிகள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கடகராசி அன்பர்களே அதிக கவனம் தேவை. கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகள் எடுப்பதை தடுக்க வேண்டும். நான் புதுசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், நான் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரி அந்த மாதிரி இருக்குமே ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் செய்யணும். மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப ஒரு வார்த்தை ஜாதகத்தை கொடுத்து சாமி நான் இதை செய்யலாமா அப்படிங்கிறத ஒரு வார்த்தை கேட்டு செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இல்லை சாமி ஆல்ரெடி நான் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டான எல்லாமே கடன் பிரச்சனையாக இருக்குது. சி அந்த கடன் பிரச்சனை எப்போ கிளியர் ஆகும்? அதுக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு முறை கேட்டு விபரத்தை கேட்டு வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அதே போல் தான் அந்த ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய காலேஜஸ் வச்சு நடத்த, பெரிய ரெண்டு மூணு ஸ்கூல் வச்சு நடத்துவாங்க, குரூப் ஆஃப் கம்பெனியாக இருப்பாங்க, குரூப் ஆஃப் அந்த ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம், மினரல்ஸ் சம்மந்தப்பட்ட கனிம வளங்கள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம், எஜுகேஷனல் செக்டராக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் பிரச்சனைகள், மெயினாக கடகராசிக்கு இருக்கக்கூடிய தொழில் பிரச்சனைகள், தொழில் எதிரிகள், தொழில் போட்டிகள் இரு இருக்குமேயானால் அந்த தொழில் போட்டிகள்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சொல்லணும்னாக்கா கடகராசிக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய, உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அதிக கவனம் யாருக்கு வேணும்னா கடகராசிக்கு தான் வேணும். மெயினாக அடிவயிறு பிரச்சனை, சிறுகுடல் பிரச்சனை, சிறுகுடல் பிரச்சனை ஏற்படும், அடிவயிறு பிரச்சனை ஏற்படும், மோஷன் ப்ராப்ளம், அழுக்கு சேரும் நிறைய கிட்னியில், அல்லது வந்து நிறைய அந்த மாதிரி அழுக்கு அடிவயிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொடை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வலது கால் இடது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். சிறு சிறு விபத்துக்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் ஆரோக்கியத்தில் கவனமாக வச்சுக்கணும். அதே போல் வந்து அந்த வண்டி வாகனங்களில் போகும்போது வரும்போது சின்ன சின்ன விபத்துக்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு, சிறு விபத்துக்கள். அதனால் அந்த இடத்துலையும் கடகராசி அன்பர்கள் கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் சின்ன குழந்தைகள், அதாவது பால அரிஷ்டம்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்த உடனே அதுக்கு ஏதாவது கொஞ்சம் அரிஷ்டங்கள், சின்ன கஷ்டங்கள் ஏற்படுவது, சரி கொஞ்சம் பேசாமல் இருக்கிறதோ, இல்லை வந்து ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது வந்து இதையும் கொஞ்சம் பேசாமல் இருக்கலாம், ஒரு வயசு ரெண்டு வயசு வரலும் பேசாமல் இருக்கலாம். சரி, அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட பிறந்த குழந்தைகள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் தலைவர்கள், அரசியலை பொறுத்தவரையில் கடகராசி அன்பர்களே இது அதி அற்புதமான காலம். இனிமே தான் உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ எனக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீட்டு கிடைக்குமா, எம்பி சீட் கிடைக்குமா, நான் நிற்கலாமா, ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு ஃபீல் பண்ணுவீங்களே. ஆனால் நிச்சயமாக கடகராசி அன்பர்களே உங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் நீங்கள் வின் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் சொல்லும். அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த சனி பெயர்ச்சியால், திருநள்ளாறு சனி பெயர்ச்சியால் மீடியா துறை ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். அதே போல் சினிமா துறை கொடிகட்டி க பறக்கும், அதில் எந்த கவலையும் இல்லை. உங்களுக்கான ஆலயம் எது? As per your birth chart நீங்கள் எந்த ஆலய வழிபாட்டை செய்யணும், ஸோ அதை உங்கள் பர்த் சார்ட்டு தான் அதை தீர்மானிக்கும், டிசைட் பண்ணும். ஸோ சினிமா துறையை சார்ந்தவர்கள் அவங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி சிறப்பானதாகவே இருக்கும். அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவங்க அவங்களுக்கும் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் குடும்ப பிரச்சனைகள், பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், வீண்பழி அவமானங்கள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலையில் வரக்கூடிய ப்ராப்ளம், அல்லது உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிஸ், இன்னும் சொல்லப்போனால் விசா சம்மந்தப்பட்ட இமிக்ரேஷன்ஸ் ப்ராப்ளம், அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இதெல்லாம் இருக்குமே. ஆனால் பொதுவாக வம்பு வழக்கு அது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது வந்து டிவோர்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அசட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வீண்பழி அவமானம் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரியாக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு வம்பு வழக்கு உண்டு, ஒரு வாக்குவாதமாக இருந்துட்டு இருக்கும்.
கடக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ சனியினுடைய தாக்கம், அதாவது அஷ்டம சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு. என்னங்க ஒரு வருஷம் போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்போ மறுபடியும் ரெண்டரை வருஷமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயமா உங்களுடைய மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். நீங்க எந்த முறையில் திருக்கணிதமா வாக்கியமா அப்படிங்கிறது முதல்ல பார்த்துக்கோங்க. ஜாதகத்துல தசாபுத்தி பார்த்துக்கோங்க. அதை பொறுத்து தான் சனி பகவானுடைய தாக்கங்கள் உண்டு. அஷ்டம சனியில ஏழரை வருட காலங்கள் சனி பகவான் ஒருவரை ஒருவரை பிடித்தால் என்ன கஷ்டங்களை கொடுக்கின்றாரோ அது அஷ்டம சனியில கொடுத்துட்டு போயிடுவார் ரெண்டரை வருஷத்துலயே. அப்ப ஏழரை வருஷம் படுறது ரெண்டரை வருஷத்துல படும்பொழுது அது மிகப்பெரிய ஒரு வேதனையா தான் இருக்கும். மிகப்பெரிய இழப்புகளையும் கொடுத்துருப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நீங்க பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டியதில்லை. தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுங்க. சனி பகவானுக்கு உண்டான சில சில பரிகாரங்கள் எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்க அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை கூட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கன்சல்ட் பண்ணிட்டு அதற்கப்புறம் கூட என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவெடுங்க. கடகராசிக்கு முழுமையா சொல்லணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா எட்டுல சனி இருக்கார். எட்டில் சனி இருக்கும் பொழுது ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா எட்டாம் இடங்கிற எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆயில் ஸ்தானத்தை குறிக்கிறதுனால அந்த அளவுக்கு வலிகளை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுப்பார். பயப்படாம இருங்க. சிறிது காலங்கள் உங்களுக்கு எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. புதிய தொழில் பண்ணாதீங்க, புதுசா எதுலையுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, யாரையும் நம்பாம இருங்க, பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, மருத்துவ செலவுகள் உண்டு. இதெல்லாம் தான் அஷ்டம சனியில கண்டிப்பா நடக்கும். மறைமுக எதிரிகள் கொஞ்சம் அதிகமாவாங்க. ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுலையுமே பணம் போட வேண்டாம். எதை நம்பியும் நீங்க பணம் போட வேண்டாம், யாரை நம்பியும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்ப சனியினுடைய பார்வை அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ரெண்டாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். அப்ப குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா சனியினுடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்ப பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதிய தொழில் தொடங்காம இருக்கணும், அல்லது தொழில் நிலைகள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். தொழில்ல வேலை செய்யக்கூடிய உங்களுடைய வேலை ஆட்கள் மூலமாக கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படலாம். சரியா ஆள் வராம இருப்பாங்க, வேலை நடக்காம இருக்கும். இது மாதிரி சில விஷயங்களை கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு பத்தாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்ப்பார். அப்ப குழந்தைகள் மூலமாக ஏதாவது சின்ன சின்ன ஒரு மருத்துவ செலவுகளோ, ஆரோக்கிய குறைபாடுகளோ, குழந்தைகள்னால சின்ன சின்ன அவமானங்களோ இதெல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது மட்டும்தான் சனி வந்து செய்ய போகிறார். இப்போ இதுல எல்லாமே நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா நான் சொல்லக்கூடிய இந்த பதிவுகள் மூலமாக நீங்க முன்னெச்சரிக்கையா இதெல்லாமே இருந்துக்கோங்க. அப்ப இதை பார்த்துட்டு என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படி நெகட்டிவா கமெண்ட்ஸ் பண்றது, அதே போல நெகட்டிவான ஒரு விஷயங்களா நீங்க ஏற்றுக்கொள்வது, இதெல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள் அனுபவ ரீதியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். இதை பார்த்து நீங்க அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத பார்த்துக்கோங்க. தசா புத்தி நல்லா இருக்கு, தொழில் பண்ணிட்டு தான் இருக்கோம், எல்லா வேலையிலும் நடந்துகிட்டு தான் இருக்கு, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும் இந்த அஷ்டம சனியினால. அது வந்து நாம அதற்குள்ளான வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கு நிவர்த்தி உண்டு. உங்க அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை கூட நீங்க கன்சல்ட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க தெளிவா எடுத்துக்கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் ஆன்மீகத்துக்கு சிறந்த ஒரு வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
கடகராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியானது அஷ்டம சனி, அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதே மாதிரி இரண்டாம் இடத்தை இரண்டாம் இடம்னா தன வாக்கு குடும்பஸ்தானம், இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், முன்னோர்கள் வழி வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் இடத்தை, அதாவது பத்து ரெண்டு அஞ்சு இந்த மூணு இடத்தையும் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலேருந்து பார்க்கிறார். இப்போ சவாலான நேரம், சற்றே சவாலான நேரம், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதாவது வாக்குஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் வந்து சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால பேச்சில் வந்து கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனமாக, எப்போதுமே கவனமாக இருந்தால் தேவையில்லாத வம்பு வழக்கு இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்காக சிபாரிசு பண்ணுறது, பேச பரிந்து பேசுகிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் எப்போதுமே சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு அக்செப்டன்ஸ் மோடு, வந்தது வரட்டும், எப்படி வேணால் எப்படி நடந்தாலும் இறை செயல், நமக்கு வந்து நடக்கிறது நடக்கும், கிடைக்கிறது கிடைக்குங்கிற மைண்ட் செட்டில் கொண்டு போனோம்னா சனி பகவான் கண்டிப்பாக அஷ்டம சனி பெரிய அளவு கெடுதல்களை தரமாட்டார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கொஞ்சம் மந்தத்தன்மை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருந்தீங்கன்னா இறை வழிபாடோட முன்னோர்கள் வழிபாடு, ஏன் முன்னோர்கள் வழிபாடுன்னு சொல்கிறேன்னா ஐந்தாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அப்போ முன்னோருடைய ஆசி கண்டிப்பாக வேணும். நீங்கள் திதி தவசம் தர்ப்பண காரியங்கள்லாம் ஏதாவது பெண்டிங் இருந்தது, இல்லை ராமேஸ்வரம் காசி ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு சொல்லி பெண்டிங் இருந்தது, அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். குலதெய்வ வழிபாடு பொதுவாக வந்து கடகராசிக்காரர்கள் ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனையில் இந்த காலகட்டத்தில் பயணிக்கணும். இந்த இரண்டரை வருட காலகட்டம் தான தர்மங்கள், பிறருக்கு உதவி செய்கிறது, கீழ்நிலை தொழிலாளிக்கு உதவி செய்கிறது, அதே மாதிரி ஆர்ஃபனேஜு, ஓல்டேஜ் ஹோமு இங்கெல்லாம் போயிட்டு அன்னதானம் செய்கிறது, இதெல்லாம் நிறைய பண்ண பண்ண ஏழை எளியவர்களுக்கு செருப்பு, குடை, இது மாதிரி கம்பளி இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது சனி பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் சனியுடைய பரிபூர்ண காரண காரகத்துவங்கள். நீர்நிலைகளில் போயிட்டு மீன்களுக்கு பொறி வாங்கி போடுறது, கோயில் மீன்களுக்கு பொறி வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் வந்து மிகச்சிறந்த மிக எளிமையான பரிகாரம் கடகராசிக்காரர்களுக்கு. இரண்டாம் இடத்துல சனி பகவான் பார்க்கறதுனால சற்றே வருமானத்தில் தேக்க நிலை ஏற்படலாம். வருமானத்தில் தேக்க நிலை, குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்கள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி பெண்கள் வந்து மௌன விரதம், ச திங்கக்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ, திங்கக்கிழமையாக இருந்தால் சனி ஹோரை, சனிக்கிழமையாக இருந்தால் சந்திரஹோரை. இந்த ஹோரையில் வந்து மௌன விரதம் ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருக்கும் பட்சத்தில் குடும்பத்தில் ஒரு அமைதி, குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷம், வருமானங்கள், கணவருக்கான வருமானம் மேம்படுறது, தனக்கான வருமானம் மேம்படுறது, இதெல்லாம் வந்து கண்கூடாக பார்க்கலாம். அந்த இரண்டரை வருட காலகட்டம் மௌன விரதத்தை ஃபாலோ பண்ணும்போது டெஃபினட்டாக கடகராசி பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா கடகம்னாலே பெண் ராசி தான். அப்போது நீங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய முயற்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா, இப்போ வெளிநாடு போய் ஒரு இடத்துக்கு, ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது நீங்கள் அந்த முயற்சி எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக நடக்கும். உங்களுடைய கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், முதுகு தண்டு, தோள்பட்ட வலி, கழுத்து இஎன்டி ப்ராப்ளம், ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்குறதுனால புத்திர சந்தானம், புத்திர சந்தானத்துக்கு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியான ஒரு அப்ரோச்சில் போகணும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நாள், நட்சத்திரம், கிழமை, ஹோரைகள்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஃபாலோ பண்ணி பிரார்த்தனைகள், உங்களுடைய முயற்சிகள்லாம் செஞ்சீங்கன்னா புத்திர சந்தானம்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். ஏன்னா சந்திரன் வந்து சுப கிரகம், அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் தன்னுடைய கர்மாவை ஒரு ஜாதகருக்கு நல்ல கர்மா செஞ்சிருந்தால் நல்ல கர்மாவை எடுத்துக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். நல்ல கர்மாவை கொடுப்பார், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, கவலையே பட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ முன்னோர்கள் வழிபாடு இதெல்லாம் வந்து தொடர்ந்து வருஷா வருஷம் நீங்கள் கொடுக்கக்கூடிய தாய் தந்தையருக்கு முன்னோர்கள் கொடுக்கக்கூடிய திதி தவசங்கள்லாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே வர பட்சத்தில் கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு, கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்க சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாமியாரிடம், அதாவது ஏன் மாமியார்னு சொல்லனா பத்தாம் இடம் அப்படிங்கிறது கணவருடைய தாயார், கணவருடைய தாயாரை சொல்லக்கூடாது. பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால மாமியாராக இருக்கட்டும், ஒரு நாத்தனாராக இருக்கட்டும், இல்லை சித்தி, பெரிய பெரியம்மா, அத்தை, இவங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது எப்போதுமே வந்து உங்களுக்கு ஒரு அதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும்போது உடனே அட்ரஸ் பண்ணணும். உங்களுக்கு சேமிப்பு கூடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஒரு ரீசனபிள் ரீசனபிள் சேவிங்ஸு கன்சிடரபிள் அமௌண்ட்டில் நல்ல ஒரு சேமிப்பு அதிகமாவது அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி பகவானை உணர்ந்து செயல்பட வேண்டும். உணர்ந்து செயல்படும் போது கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம மனசாட்சிக்கு தக்கன விஷயங்கள் மனசாட்சி ஒரு விஷயத்தை எப்போதுமே சொல்லும், கன்வே பண்ணிக்கிட்டே இருக்கும். அது பிரகாரம் கொண்டு போகணும். மனசாட்சி பிரகாரம் கொண்டு போகிற பட்சத்தில் இறை வழிபாட்டோடு, முன்னோர்களோட ஆசியோடு, குலதெய்வத்தோட ஆசியோடு செய்யும்பொழுது டெஃபினட்டாக தொழில் முன்னேற்றமும் உண்டு, வருமான முன்னேற்றமும் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய பார்வை, அந்த முன்னோர்களுடைய ஆசி, குலதெய்வ ஆசிகள், புத்திர சந்தானம், அப்புறம் காதலர் காதலர்களுக்கு கைகூட கைகூடும் நேரம். இப்போது சின்ன சின்ன ச சலசலப்புகள், சண்டைகள் வரலாம். ஆனாலும் அதை தாண்டி ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஒரு சனி பெயர்ச்சி ச இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலகட்டத்தில் முடியறதுக்கான அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் கடகராசிக்கு. பெரிய அளவில் பாதிப்புகள் தராது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல கேது இருக்கார். அப்போ இந்த முயற்சிகள் முயற்சிகளில் சில தடைகள் வரலாம். தடைகளை தாண்டி எல்லோரும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுற எஃபர்ட்டு நீங்கள் வந்து தௌசண்ட் பர்சன்ட் போடணும். இந்த காலகட்டம் சனி பெயர்ச்சி காலகட்டம், கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு லாபங்களை கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய முயற்சியை பொறுத்து உங்களுடைய லாபங்கள் அமையும். உங்கள் முயற்சியை பொறுத்து உங்கள் தொழில் முன்னேற்றம் அமையும். முயற்சிகளை பொறுத்து வருமானம் அமையும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்து செய்யணும். இளைய சகோதரத்துடன் இருக்கக்கூடிய டிஸ்பியூட் பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். சின்ன சின்ன பிரயாணங்கள் மேற்படும் மேற்கொள்ளும்பொழுது சில தடங்கல்கள் வரலாம், தாமதங்கள். அதை பற்றிலாம் கவலைப்படாமல் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு அமை அமைப்பில் சனி பகவான் நல்ல பலன்களை தருவார். அதே மாதிரி நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்போது வந்து வீடுமனை வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கான அமைப்பு சில தடைகள் தாமதத்துக்கு அப்புறமா இந்த யோகங்கள்லாம் சுக்கிர பகவான் சனி பெயர்ச்சியில் தருவார். ஏன்னா சனியும் சுக்கிரனும் நல்ல நட்பு. சுக்கிரன் ஆட்சி ஸ்தானத்தில் இருக்கார். அதெல்லாம் வந்து ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய நிலையில் அஷ்டம சனியாக இருந்தாலும் நம்மளுடைய கர்மாவை பொறுத்து, பிராப்த சஞ்சித ஆகாமிய கர்மாவை பொறுத்து, பிராப்த கர்மானா முன்னோர்கள் முன்னோர்கள் சஞ்சிதம்னா முன்னோர்கள் முன்வினை, ஆகாமியம்னா இதெல்லாம் இதெல்லாம் சேர்த்து இந்த ஜென்மால செய்யக்கூடிய வினைகள். நல்ல வினையாக இருந்தால் நல்ல வினை. கர்மாக்களை எப்படி சேர்க்குறோங்கிறது தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா கர்மகாரகன் நல்லது செஞ்சால் நல்லது கொடுப்பார். சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை. அஷ்டம சனி பெரிய அளவில் பாதிப்புகளை தருங்கிற பயத்தை முதல்ல விடணும். நம்ம நல்லது செஞ்சுருக்கோம், நல்லது செய்வோம் அப்படிங்கிற எண்ணத்திலேயே கடகராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தை கடந்து இறை வழிபாடுங்கிறது ரொம்ப அவசியம். முன்னோர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை கர்மஸ்தானத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்தையே சனி பகவான் பார்க்குறது அப்படிங்கிறது கர்மாவை சரிவர செய்யக்கூடிய, நிகழ்த்தக்கூடிய, நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நல்லது. ரொம்ப ஏன்னா ஆல்ரெடி வந்து கடகராசி அப்படின்னாலே தான சிந்தனை, தர்ம சிந்தனை, தியாக மனப்பான்மை, ஒரு தாய் இல்லம் படைத்த குணாதிசயங்கள்லாம் இயற்கையாகவே வந்து கடகராசிக்கு உண்டு. இருந்தாலும் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை பார்க்குறதுனால தொழில் ரீதியாக சரி, வெளியில் வேலை, அடிமை ஜீவனம், ஒரு இடத்துல போய் வேலை பார்த்தீங்கனாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பேசும்போது எப்போதுமே கவனமாக பேசணும். நம்ம வந்து வார்த்தைகளை வந்து சரியாக பிரயோகப்படுத்தணும். இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறோன்னா நம்ம வந்து நம்ம சைட்லேருந்து பார்க்கும்போது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அது அது போய் ரீச் ஆகும்போது தவறாக ரீச் ஆகும். இன்னொருத்தவங்களுக்கு மைண்டில் போய் ரீச் ஆகும்போது தவறான கண்ணோட்டத்தில் போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போ கவனமாக பேச வேண்டிய காலகட்டம் இது, இந்த சனிப்பெயர்ச்சியானது கடகராசிக்கு. அதே மாதிரி இந்த புத்திர சந்தானம், புத்திர பாக்கியம், குலதெய்வ வழிபாடு இதெல்லாமே வந்து எப்போதுமே வந்து இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது அவசியம். ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது போகணும். கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், நல்ல ஒரு பலன்களையும் தட கால் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை இமீடியட்டாக அட்ரஸ் பண்ணுங்கள். காலில் அரிப்போ, கால் ஃப்ராக்சரு இல்லை இது இது வந்து அப்புறமா பண்ணிக்கலாம், நீ சர்ஜரி ஏதாவது பெண்டிங் இருந்தால் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணி அதை முடிச்சிருங்க. ஏன்னா சனி வந்து அஷ்டம ஸ்தான ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதெல்லாம் வந்து எலும்பு மஜ்ஜை, இதுக்கெல்லாம் வந்து சனி தான் காரகத்துவம். அப்போ வந்து இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கர்மாக்கள் குறையும். பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு, கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியானது பெரிய அளவுகளை பாதிப்புகளை தராது. நல்ல சிந்தனையோடு, நல்ல ஒரு பிரார்த்தனைகளோடு கொண்டு செல்லும்பொழுது நல்ல பலன்களை தர சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார்.